எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதிர்ஷ்டம் என்றால் இந்த வாரத்திலேயே மிகப்பெரிய தனலாபத்தையோ மிகப்பெரிய மற்றற்ற மகிழ்ச்சியையோ சந்தித்து விட முடியுமா என்றால், அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக பக்கபலமாக சாதகமாக 10 வருடங்கள், ஏழரை சனி என்றால் ஒரு 7.5 வருடம் என்று தானே சொல்வார்கள். இது என்ன 10 வருடம்? ஆம், கிட்டத்தட்ட 2014-15 துவங்கிய பிரச்சனைகள், தொடர் பிரச்சனைகள் கட்டமைத்து ஏழரை சனி, அந்த சனி பகவான் உங்களுக்கு பல விதங்களிலே ஈவு இரக்கமில்லாமல் சோதனையை தந்திருப்பார். குறிப்பாக இந்த திருவோண நட்சத்திரம் மற்றும் உத்திராடம் பட்ட பாட்டிற்கு அளவே இல்லை. அவிட்டம் அங்கு இங்கு என்று பிரச்சனை சந்தித்தாலும் சில நிலைகளிலே தப்பிக்க பல கிரக வாய்ப்புகள் இருந்தது. இருந்தாலும் அந்த வாய்ப்புகளை கூட சற்று குறைத்து இருந்து பிரச்சனைக்குள் சிக்கி கதறிய காலங்கள் எல்லாம் முடிந்து இனி எதிரிகளை சிதறவிடக்கூடிய, பிரச்சனைகளை ஓடவிடக்கூடிய ஓர் அற்புத உன்னத காலத்தை இந்த வாரம் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அற்புதமான பரிசாக தருகிறது. உங்களுடைய சக்சஸ் கணக்கு ஆரம்பம். அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த வாரத்திற்கான பலன்களை முதல் 7-8 நிமிடங்களுக்குள்ளும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாள், அதாவது மார்ச் 24 2025 துவங்கி 30 மார்ச் 2025 வரை இந்த நாட்களுக்குள் இருக்கக்கூடிய திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கான சிறப்பையும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். தொடர்ந்து உங்களுக்கான பதிவுகளிலே எப்படி ஆக்கமும் அதற்கான ஊக்கமும், அந்த ஊக்கம் இருந்தால் ஆக்கம் தானாக தேடி வரும். ஆக்கம் அதர்வினாய் செல்லும், ஊக்கம் உடையான் உழை என்று வள்ளுவர் சொல்லுவார். யாரிடம் ஊக்கம் இருக்கிறதோ, எப்படியும் விடாமுயற்சியோடு ஒன்றை செய்து காட்டுவோம், ஒன்றை செய்து காட்டுவோம் என்ற அந்த மன தெம்பு இருக்கிறதோ அவருக்கு ஆக்கம் என்பது அவர்களுடைய விலாசத்தை, அட்ரஸை கேட்டு கேட்டு செல்லுமாம் வெற்றி என்பது. அப்படி இனி உங்களை தேடி தேடி நாடி நாடி வர இருப்பதெல்லாம் அதிர்ஷ்டம், ராஜயோகம். ஆனால் இதற்கு தேவை ஊக்கமும் உழைப்பும். இந்த வாரத்தை பொறுத்தவரை பொதுவாகவே சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் புதிய விஷயங்களிலே சென்று சிக்காமல் இருப்பது, நெருக்கடி தரக்கூடும் என்று நினைத்த விஷயங்களிலே சென்று சிக்காமல் இருப்பது மிக முக்கியம். காரணம், ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன், 10 நாட்கள் கவனம் என்று. மனதில் எந்த ஒரு விஷயத்தையும் பதற்றம், படபடப்பு இவற்றை தவிர்ப்பதே இந்த நாட்களிலே சிறப்பு. மகர ராசியினருக்கு திட்டமிட்ட காரியங்கள், ஏற்கனவே ஒரு விஷயத்துல திட்டமிட்டு இருக்கிறீர்கள் என்றால் அதை முடித்து காட்டுவதற்கான வல்லமையை தரக்கூடிய வாரமாக இது அமைகிறது.
குடும்பத்திலே தடைபட்டு இருக்கக்கூடிய ஏற்கனவே துவங்கிய சுபகாரியங்கள் அது சிறப்பாக நடக்க ஒரு முன்னேற்ற நிலை காணக்கூடிய வாரமாக இருக்கிறது. ஆகையினாலே அப்படிப்பட்ட ஏதேனும் ஒரு விஷயம், வீடு கட்டுவது, திருமணம் அல்லது புதிதாக வேலைக்கான ஒப்பந்தம் போன்ற விஷயங்கள் ஏற்கனவே துவங்கி அது தடைபட்டு இருக்கிறது என்றால், நடப்பது போன்று இருந்து தடைபட்டு இருக்கிறதுனால் அவை உங்களை அணுகி அல்லது நீங்கள் அவற்றை அணுகும் போது ஒரு வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய இந்த மகர ராசிக்கு பண்பு மிகச் சிறப்பானது. இரக்கம் கொண்டவர்கள் அந்த இரக்க குணத்தை சற்று ஏற கட்டி வையுங்கள். அது சிக்கலை தரக்கூடிய வாரம் இது. ஆகையினாலே யாருக்கும் பணம் காசு தராமல் இருப்பது, அதாவது உதவி நன்கொடை என்று தந்து அப்படியே முடிப்பது என்பது பரவாயில்லை, அதை கூட இந்த வாரத்திலே தவிர்ப்பது நல்லதுதான். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 29 மார்ச் இரவு 9:44 மணி அளவிற்கு திருக்கணிதத்தின் அடிப்படையிலே உங்கள் ராசியை விட்டு முழுவதுமாக அகன்று அவர் அந்த ஏழரை சனியினுடைய அந்த அத்தியாயத்தை சாப்டரை க்ளோஸ் செய்து அவர் காலி செய்து செல்கின்றார். ஆகினாலே இது நீங்கள் ஸ்வீட் எடு கொண்டாடு என்று சொல்வார்களே, அப்படி ஒரு தருணம். இனி மெல்ல மெல்ல உங்களுடைய உற்சாக கனவுகளுக்கெல்லாம் ஒரு ஊட்டம் கிடைக்கும், வளர்ச்சி என்பது இருக்கும். ஆகையினால் அற்புத ஒரு சனி பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே நடக்கக்கூடிய 7 கிரக சேர்க்கை, கிரகணம் இவையெல்லாம் மிகப்பெரிய பலன்களையும் பாதிப்புகளையும் தரும். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவற்றை நீங்கள் காணலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை மன உளைச்சல், பதற்றம் ஏதோ காரணத்தினால் உங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ளார்கள். எதுவானாலும் கடந்து போகும். தைரியமாக இருங்கள். தன்னம்பிக்கை உங்களை உயர்த்திவிடும். ஆகினாலே எரிச்சல் ஊட்டக்கூடிய விஷயங்களிலிருந்து அகன்றிருப்பது, உங்களுக்கு எரிச்சல் தரக்கூடிய நபர்களிடம் பேசாமல் இருப்பது இந்த வாரம் மிக முக்கியம். வருமானம் வேகம் எடுக்கும். அதே சமயத்துல அந்த பணப்பை எந்த அளவிற்கு வேகமாக நிறைகிறதோ அந்த அளவிற்கு வேகமாக உங்களுக்கு ஒரு செலவு என்பது வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. வரவிற்கு ஏற்ற செலவு என்பது ஏற்படும். வார துவக்கத்திலே உடல் நலம் ஆரோக்கியத்திலே நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி உடல் நலத்தை சீராக வைத்திருப்பீர்கள். பொதுவாக வாரத்தினுடைய மைய பகுதியிலே செவ்வாய், புதன், வியாழன் கிழமைகளிலே ஏதேனும் ஒரு செலவு, அதன் காரணமாக வார கடைசியிலே செலவு செய்தால் ஏதோ ஒரு பொருள் வாங்க வேண்டும், அத்தியாவசியமாக வாங்க வேண்டும் என்றால் தான் செலவு செய்ய வேண்டும் என்று சொன்னேன். அதனால் ஏதோ ஒரு பொருள் வரவு என்பது இருக்கும். அந்த பொருள் என்பது நிலைத்திருக்கக்கூடிய பொருளாக இருக்கும். ஆகையினால் தங்கம் வாங்க முடிந்தால் வாங்குங்கள். அதற்காக இங்கு தகரத்திற்கே வழியில்லை என்று வந்து கமெண்ட்ஸிலே பதிவிடக்கூடாது. தகரம் கூட வாங்கி வைத்தால் அதுவும் பொருள்தான். இந்த வாரம் ஒரு சுப நிகழ்ச்சி நிச்சயமாக நடப்பதற்கான ஒரு அமைப்பு என்பது இருக்கிறது. இது உங்களுடைய உறவினர்கள் மூலமாக அல்லது உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயத்தின் மூலமாக நல்ல பல செய்திகளை இந்த வாரம் உங்களுக்கு அள்ளித்தர காத்திருக்கிறது. குடும்பத்திலே மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை இந்த வாரம் பல நிறைத்திருக்கிறது. ஆகினாலே குடும்ப மகிழ்ச்சி என்பது இருக்கும். அரசு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய மேல் அதிகாரிகளோடு அல்லது அரசோடு ஒரு உரசல் போக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சாமர்த்தியமாக வெற்றி கொள்வீர்கள்.
உங்களுடைய வேலை ஏதேனும் ஒன்று தடை தாமதமாக இருந்ததை செய்ய துவங்குவீர்கள். இருந்தாலும் பணியின் சுமையின் காரணமாக சில விஷயங்கள் விட்டு போகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு ஒரு வருத்தம், வேலையை முழுதாக முடிக்க முடியவில்லையே என்ற வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மன உறுதியோடு செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். இரும்பு சார்ந்த தொழில்களிலே இருப்பவர்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் இந்த வாரம், அதாவது வாகன மெக்கானிக்காக இருக்கிறீர்கள், சீர் செய்பவர்களாக இருக்கிறீர்கள், லேத் பட்டறை அது போன்ற சந்தை பொருட்கள், மார்க்கெட் வியாபாரியாக மார்க்கெட்டிலே ஏதோ ஒரு கடை வைத்திருக்கிறீர்கள், சந்தையிலே ஏதோ ஒரு கடை வைத்திருக்கிறீர்கள் என்றால் சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் வியாபாரம் வெற்றியாக இருந்து சிறப்புகளை பெறுவீர்கள். நீங்கள் புதிதான எந்த விதமான மாயை குழப்பம் எதற்குள்ளும் சிக்காமல் இருக்க வேண்டிய வாரம். புதிய வீடு, புதிய வாகனம், நிலம் வாங்குவதற்கான முயற்சியில ஈடுபடக்கூடிய அமைப்பு. ஆனால் அட்வான்ஸ் தருவதை தவிர்ப்பது நல்லது. தந்தையார் உடல் நலம் தேரும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கடின உழைப்பை நம்புங்கள். அதிர்ஷ்டத்தை நம்புவது என்பது பரவாயில்லை, அதிர்ஷ்டம் தானாக வரும். உழைப்பு இருக்கும்போது அதிர்ஷ்டம் தானாக தேடி வரக்கூடிய அமைப்பு. பணம் கொடுத்து வேலைக்கு செல்லலாம் என்ற அமைப்பு இருந்தால், எண்ணம் இருந்தால் உடனடியாக மாற்றிக்கொள்ளுங்கள். கல்வியிலே உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறது. அதை கல்வி ஒரு முறை பெற்றுவிட்டால் வாழ்க்கையிலே உங்களிடமிருந்து யாரும் பறிக்க முடியாது என்பதை மனதிலே ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அலர்ஜி தரக்கூடிய விஷயங்களிலிருந்து, உணவு பழக்கமானாலும் சரி அல்லது சுவாச பிரச்சனையானாலும் சரி, அலர்ஜி போன்ற விஷயங்களிலிருந்து தவிர்த்திருப்பது இந்த வாரத்திற்கு நல்லது. கடின உழைப்பு நிச்சயம் தேவை. செவ்வாய்க்கிழமைகளிலே ராகுகால வேலையில விளக்கேற்றி வழிபாடு, உக்ரதெய்வ சன்னிதானங்களிலே விளக்கேற்றி வழிபாடு, சனிக்கிழமைகளிலே அனுமனுக்கு நெய் தீப வழிபாடு. அது மட்டுமல்லாமல் முடிந்தால் ஆடைதானம் அன்னதானம் செய்வது என்பது சிறப்புகளை தரும். ஆடைதானம் அன்னதானம் யாருக்கு தேவையோ, யார் அதனால் சந்தோஷப்படுவார்களோ அவர்களுக்கு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்திலே கூடுதல் சிறப்பு, கூடுதல் நன்மையை தரக்கூடிய நாட்கள் என்றால் மகர ராசி அன்பர்களுக்கு 25 செவ்வாய்க்கிழமை, 28 வெள்ளிக்கிழமை, 29 சனிக்கிழமை ஆகிய நாட்கள் கூடுதல் நலன்களை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, 24 மார்ச் 2025 திங்கட்கிழமை முதல் 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை வரை தமிழிலே கலியுகம் குரோதி வருஷத்தைய பங்குனி மாதம் 10 முதல் 16ஆம் தேதி வரை இந்த நாட்களுக்கான நட்சத்திரம் மற்றும் திதிகள் தரக்கூடிய சிறப்பை இந்த தொடர் பதிவிலே காண்போம். குருவினுடைய பார்வை கன்னி, விருச்சிகம், மகரம் ராசியின் மீதும், சனி பார்வையானது இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்பு ரிஷபம், கன்னி, தனுசு. சனி பெயர்ச்சி 29 மார்ச் 2025 இரவு 9:44 PM ஏற்படுகிறது. செவ்வாய் மிதுனத்திலிருந்து பார்வை பலம் என்பது கன்னி, தனுசு, மகரத்தினுடைய பார்வையில் அமைகிறது. சந்திரனுடைய நிலைகளில் பொறுத்து இந்த வார ராசி பலன்களும் இந்த திதி நட்சத்திரங்களும் உங்களுக்கு அமையும்.
குரோதி வருடம் பங்குனி 10 திங்கட்கிழமை மார்ச் 24 2025 5:05 AM வரை தசமி, பின்னர் ஏகாதசி. உத்திராடம் நட்சத்திரம் மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4:26 AM வரை, பிறகு திருவோணம். ஆகினாலே மறுநாள் அதிகாலை வரை திங்கட்கிழமை அன்று முழுவதுமாக மரண யோகம் நாள் முழுவதும். சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். தூர தேச பயணங்களை துவங்கக்கூடாது. ஒருவேளை அத்தியாவசிய பயணங்களை செய்ய வேண்டும் என்றால் சூரியோதயத்திற்கு முன்பு துவங்குவது சிறப்பை தரும். பயணங்களை தவிர்ப்பது மிக மிக சிறப்பு. வாகன பழுது, வழியிலே சில சிக்கல், வழிச்சண்டை என்றெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 11 செவ்வாய்க்கிழமை மார்ச் 25 2025 3:45 AM வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. திருவோண நட்சத்திரம் மறுநாள் காலை 3:49 AM வரை, பிறகு அவிட்டம். ஆகையினாலே நாள் முழுவதும் 60 ஞாழிகைகளும் சித்தயோகமாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமை என்றாலும் நல்ல நாளாக அமைகிறது. பகல் 12 மணிக்கு மேல் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட துவங்கப்பட்ட எல்லா நல்ல காரியங்களையும் துவங்கி செய்யலாம். இன்றைய நாள் ஸ்ரவண விரதம், திருவோண விரதம். பெருமாள் வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும். எலக்ட்ரானிக் பொருட்கள், புதிய பொருட்கள் வீட்டிற்கு வாங்க வேண்டும் என்று நினைத்தாலோ, வீடு வாங்க வேண்டும், வாகனங்கள் வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள் என்றாலோ, திட்டமிட்டிருந்தீர்கள் என்றாலோ, அதை சென்று பார்வையிடுவதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கிறது. விஜய ஏகாதசி. இந்த ஏகாதசியிலே விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது என்பது வெற்றிக்கான வழியை தரும். மாணவர்கள் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே ஹயக்ரீவர் சன்னிதானங்கள் இருந்தால் வழிபாடு செய்வது என்பது புரியாத புதிரான பாடங்களும் புரிந்து ஏற்றமும் அதனால் ஒரு உயர்வை நோக்கிய மாற்றமும் ஏற்படுத்தி தரும். உடல்நல கோளாறுகள் இருக்கிறது, அதனால் ஏதேனும் ஒரு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்றால் இந்த நாளிலே செய்வது அது முற்றிலுமாக குணம் அடையக்கூடிய, அந்த நோய் மீண்டும் வராமல் இருக்கக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும் நாளாக செவ்வாய்க்கிழமை அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி மாதம் 12 புதன்கிழமை மார்ச் 26 2025 1:43 AM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. மறுநாள் காலை 2:29 AM வரை அவிட்டம், அதன் பிறகு சதயம். மறுநாள் 2:29 வரை, அதாவது வியாழக்கிழமை காலை வரை பிரபல அரிஷ்ட யோகம். அதனால் புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது சிறப்பு. தெய்வ காரியங்களுக்கு வெற்றி. ஜெய துவாதசி என்று சொல்வார்கள். பெருமாள் வழிபாட்டிற்கு இது மிக மிக உகந்த துவாதசியாக இருக்கிறது. காலை 9:15 புதன்கிழமை அன்று பெருமாளுக்கான விரதம் இருந்து ஹரிவாசனம் என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்திலே தீபமேற்றி தீபதூப ஆரத்தி காட்டி நிவேதனம் இட்டு வழிபாடு செய்து அந்த நிவேதன பொருட்களை சாப்பிடுவது என்பது வெற்றி, தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாளுக்கு ஒரு பெயர் நரசிம்ம துவாதசி. ஆகினாலே நரசிம்மருக்கு குளிர்ந்த பானகங்களை வைத்து வழிபடுவது என்பது தொழில் வியாபாரத்திலே வெற்றியை தரும், தன லாபத்தை மிகப்பெரிய அற்புதமாய் மாற்றி தரும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 13 வியாழக்கிழமை, மார்ச் 27 2025. திதி 11:03 PM வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. சதய நட்சத்திரம் 12:33 AM நள்ளிரவு வரை, பிறகு பூரட்டாதி. மரண யோகம் இரவு 12:33 வரை, பின்னர் சித்த யோகம். ஆகினாலே இந்த நாளிலே தெய்வ காரியங்களை மட்டும் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். மாலையிலே 4:30 மணி முதல் 6 மணி வரை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ வழிபாடை, அபிஷேகங்கள், ஆராதனைகளை கண்டு சிறப்பு பெறுவதற்கு ஏற்ற நாள். இது ஒரு பிரதோஷ நாள். மாத சிவராத்திரி விரதம் இருந்து 4 ஜாமங்களும் சிவபூஜை செய்வதன் மூலமாக நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கை என்பது அமையக்கூடியதை இது நிச்சயமாக தரும். வாருணி, இந்த நாள் வாருணி, அதாவது வியாழக்கிழமை திரையோதசி சதயம் இவையெல்லாம் சேரும்போது இந்த நாளிலே முன்னோர் உங்களை நீங்கள் பிறப்பதற்கு காரணமாக இருந்து யாருடைய வழித்தோன்றல்களாக இருக்கிறீர்களோ, யார் பிறந்து மறைந்திருக்கிறார்களோ உங்களுடைய முன்னோர், அவர்களுக்கான வழிபாடு, தர்ப்பணம், ஹோமம், திலஹோமம், தர்ப்பணம், அவர்கள் பெயரிலே தான தர்மங்கள் செய்வது, இதனால் உங்களுக்கு பல தடைகள் அகன்று மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த நாள் ஏற்படுத்தும். அதனால் இதற்கு வாருணி என்று பெயர். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 14 வெள்ளிக்கிழமை, மார்ச் 28 2025 7:55 PM வரை சதுர்த்தசி. அதன் பின்னர் அமாவாசை திதி துவங்குகிறது. நட்சத்திரம் பூரட்டாதி 10:09 PM வரை, பிறகு உத்திரட்டாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாளிலே பூரட்டாதி வெள்ளி என்ற அந்த காரணத்தினால் பரிகார பூஜைகள் செய்வதற்கு, கிரக சாந்தி ஹோமங்கள் பூஜைகள் செய்வதற்கு, ஜாதக பரிகார தோஷ பரிகார பூஜைகள் செய்வதற்கு ஏற்ற நாள். கிருஷ்ணர் அருளிய அமாவாசை என்று இதை சொல்வார்கள். ஏனென்றால் போதாயன முறைப்படி அமாவாசை இது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இருந்தாலும் 7:55 PM அதன் பின்னர் தான் அமாவாசை தேதி துவங்குவதன் காரணமாக இது போதாயன முறையை கடைபிடிப்பவர்களுக்கு மட்டும் அமாவாசையாக இருக்கும். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 15 சனிக்கிழமை, மார்ச் 29 2025. இது வரலாற்று சிறப்புமிக்க நாளாக ஜோதிட வல்லுநர்கள் கொண்டாட வேண்டும். இது சனிமகா பெயர்ச்சி மட்டுமல்ல, 7 கிரகங்கள் ஒன்றாக மீனராசியிலே பல நூறு, கிட்டத்தட்ட 550 வருடங்கள் கூட என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் பின்பு இணையக்கூடிய மீண்டும் இந்த மீன ராசியில இப்படி ஒரு இணைவு வருவதற்கு வாழ்நாளிலே நம்மால் பார்ப்பதற்கான வாய்ப்பில்லை என்றும் சொல்லலாம். மேலும் இந்த நாள் ஒரு கிரகணம் அமையக்கூடிய, சூரிய கிரகணம் அமையக்கூடிய நாளாக அமைகிறது. திதி, இந்த நாளுக்கான திதி 4:27 PM வரை அமாவாசை, அதன் பின்னர் பிரதமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் 7:26 PM வரை, அதன் பிறகு ரேவதி. சித்த யோகம், அதன் பின்பு பிரபல அரிஷ்ட யோகம். கரிநாள் தோஷம் என்பது காலை அதிகாலை 7 மணி வரை உண்டு. அதன் பின்பு தேவையான விஷயங்களை செய்யலாம். ரைவத மன்வாதி முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள் ஆகையினாலே இது ஒரு முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இஷ்ட தெய்வ வழிபாடு, ஒரு யாகம் செய்வது, தீப வழிபாடு செய்வது, இவற்றிற்கெல்லாம் இது ஏற்ற நாள். பிண்டபித்ரு 9:44 இரவிற்கு மிக மிக முக்கியமான எல்லோராலும் எதிர்பார்க்கக்கூடிய சனிமகா பெயர்ச்சி மற்றும் 7 கிரக சேர்க்கை இங்கு இந்த நாளிலே நடைபெறுகிறது. இது மிகப்பெரிய சிறப்பாக அமைகிறது, இந்த நாளுக்கான சிறப்பு. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 16 ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 30 2025. திதி 12:49 PM வரை பிரதமை, அதன் பின்னர் துவிதியை. ஆகையினாலே 2 திதிகள் வருகிறது, திதி துவயமாக இது அமைகிறது. ரேவதி நட்சத்திரம் 4:35 PM வரை, அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். ரேவதியிலிருந்து அஸ்வினிக்கு சந்திரன் மாறக்கூடிய பங்குனி மாதம் என்பது ஒரு மாதம் புது வருடம் பிறக்கக்கூடியதாக அமையும். தெலுங்கு பேசக்கூடியவர்களுக்கு நாள் முழுவதும் அமிர்த மற்றும் சித்த யோகம். இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யலாம். மாலை வேளையிலே சந்திர தரிசனம், மாலை வேளையிலே சந்திரனை மேற்கு நோக்கி பார்க்கும்போது சந்திரனை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது ஸ்வேத வராக கல்பாதி. ஆகையினாலே இதில் முன்னோருக்கான அந்த வழிபாடு செய்வது என்பது புண்ணியங்களை உங்களுக்கு தரும். வசந்த நவராத்திரி பண்டிகை துவங்கக்கூடிய நாளாக இது அமைகிறது. யுகாதி பண்டிகை, யுகாதி இந்த நாளிலே தெலுங்கு வருட பிறப்பு துவங்குகிறது. அன்பு நேயர்களே, சந்திராஷ்டமம் அடையக்கூடிய விஷயங்கள் ராசிகளை பற்றி அந்தந்த ராசிகளுக்கான பலன்களை இந்த வாரத்தில் சொல்லும் போது இணைத்து கூறியிருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.